இளைஞர்கள் பெருமளவில் திரைத்துறைக்கு வர வேண்டும் என்று இயக்குனர் பாக்யராஜ் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை புத்தக கண்காட்சியில் குறும்படம் குறித்த கருத்தரங்கம் நேற்று நடைபெற்றது. இதில் இயக்குநர்கள் SP Muthuraman, Bhagyaraj, Mysskin, Sasi, editor Lenin உள்ளிட்டோர் கலந்து கொண்டு குறும்பட இயக்குனர் குறித்து தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பாக்யராஜ், வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்பவர்கள் மத்தியில் எல்லா நாடுகளுக்கும் எளிதில் செல்லக்கூடிய சினிமா துறையில் தானும் இருப்பது கண்டு பெருமைப்படுவதாக கூறினார்.
உலகத்தில் எல்லோரும் உலகம் பூரா சுற்ற முடியாது. ஆனால் சினிமான்னு ஒன்று இருக்கிறதுனால எல்லோரும் உலகத்தை சுற்றி வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி மீறி போனால் ஒருத்தர் சிங்கப்பூர் போகிறதுக்கு, மலேசியா போகிறதுக்கோ இல்லை துபாய் போகிறதுக்கோ தான் வேலை நிமித்தமாக வந்து வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இந்த சினிமான்னு ஒன்று இருக்கிறதுனால எங்கேயோ வந்து எந்த எல்லையில் இருக்கிற நாடுகள், அந்த கலாச்சாரம் என்ன, அந்த பண்பாடு என்ன, அந்த ஜனங்க எப்படி, எல்லாத்தையும் இங்கே இருந்த இடத்துலேருந்து பார்த்துக்க முடியுது இல்லையா? ஸோ அந்த சினிமா தான் வந்து நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
பின்னர் பேசிய இயக்குனர் மிஸ்கின், குறும்படங்களை எடுக்கும் ஒவ்வொரு இயக்குனரும் நல்ல புத்தகங்களை படித்துவிட்டு அதன் அடிப்படையில் நல்ல திரைப்படங்களை கொடுக்க முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
சினிமாவுக்கு வரணும்னு ஆசைப்பட்றோம், குறும்படங்கள் மூலியமாக சினிமாவுக்கு வரணும்னு ஆசைப்பட்றவங்க ஒரு பெரிய ஒரு பிரிட்ஜு கிராஸ் பண்ணால் தான் இலக்கியம். அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் அந்த பக்கம் வரணும். என்னுடைய ரொம்ப தாழ்மையான ஒரு வேண்டுகோள். இது வேண்டுகோள்னால் ஒரு பெரிய ஒரு ஞானத்தை நான் சொல்லிக் கொடுக்குறேன் ஆக்சுவலி. ஏன்னா நான் சினிமா படம் புத்தகங்கள் படித்து தான் எனக்கு சினிமாவே தெரிஞ்சது ஆக்சுவலாக. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். குரசவா சொல்லும்போது reading has to be habitual அப்படின்றாரு. ஸோ அது வந்து நீங்கள் வந்து ஒரு பழக்கமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வாழ்க்கையை ரொம்ப உத்து பார்க்க முடியும், வாழ்க்கையை அலசி பார்க்க முடியும், வாழ்க்கை தெரியும்.
இந்த புத்தக கண்காட்சியில் இயக்குனர் மிஸ்கின் வெளியிட்ட ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் என்ற புத்தகம் திரைப்படம் உருவானது முதல் படப்பிடிப்பு நடந்தது வரையிலான அனைத்து அம்சங்களையும் புத்தக பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.